ீஸ்வரின் அருளாலும் ஏசு பிரானின் ஆசீர்வாதத்தோடும் நபிகள் நாயகத்தின் அருளாலும் உங்கள் அனைவருக்கும் ஐ விஷ் யூ ஆல் ஹாப்பி நியூ இயர் இன்றைக்கு கடலூர் மாவட்டம் பாசார் கிராமத்திலே நடந்து கொண்டிருக்கும் மக்கள் உரிமை மீட்பு மாநாடுக்கு கலந்து கொள்ள வந்திருக்கும் எங்களுடைய கழக நிர்வாகிகளே வீற்றிருக்கும் அனைத்து நிர்வாகிகளே அவை தலைவர் கழக கொள்கை பரப்பு செயலாளர் பொருளாளர் அதே போல தலைமை கழக செயலாளர் எங்களுடைய துணை செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள் இந்த மாநாட்டை சிறப்பிக்க தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருக்கும் எங்களுடைய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் ஒன்றியம் நகரம் பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் என் அன்பு மகளிரணி சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு இந்த மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற நமது பத்திரிகை நண்பர்களுக்கும் காவல்துறையினருக்கும் அதே போல நமது கலை இலக்கிய அணியை சேர்ந்த அன்பு சகோதரர்களுக்கும் இங்கு இந்த மாநாடை நடத்த நமக்கு அனுமதி கொடுத்த நமது நண்பர் அவர்களுக்கும் அவர்களுக்கும் இந்த மாநாட்டு மேடையிலே வீற்றிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் இந்த மாநாடு சிறப்பாக வர வேண்டும் என்பதற்காக நிதி வழங்கிய அனைவருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட சார்பாக நன்றியை சொல்றோம் இங்க இந்த ரசிகர் மன்றமாக ஆரம்பிச்சு தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக இருக்கிறது மாவட்டம் என்றாலே இது கேப்டன் கோட்டை என்று நீங்கள் அவர்களுக்கு முதல் வெற்றியை கொடுத்த மாவட்டம் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் எத்தனையோ மாவட்டங்கள்ல நம்ம மாநாடு நடத்தி இருக்கிறோம் ஆனால் கடலூர்ல தலைவர் இருந்த போது மாநாடு நடத்தல அதனால தான் தலைவர் அவர்களுக்கு முதல் வெற்றியை கொடுத்த விருதாச்சலம் தொகுதியும் நடத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த முறை அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது மக்களுக்காக மக்கள் பணி செய்த போது மகத்தான ஒரு வெற்றியை தந்தவர்கள் நீங்கள் அதே போல இப்பொழுது உள்ளம் தேடி இல்லம் நாடி மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற திட்டங்கள் மூலம் தமிழகம் முழுவதும் வந்து உங்கள் அனைவரையும் நாம் சந்திச்சிருக்கிறோம் அதே போல இன்றைக்கு கேப்டன் கடலூர் பிச்சாவரத்திற்கு வந்து ஷூட்டிங் வந்திருக்கார் இங்க மேடையிலே வீற்றிருக்கும் என் அன்பு சகோதரி என்னுடைய உடன் பிறந்த சகோதரி ராதா ராமச்சந்திரன் அவர்களை இந்த கடலூர் மாவட்டத்தில் திருமணம் செய்து கொடுத்த பொழுது முதலில் நான் கடலூர் வந்தேன் அதற்கு பிறகு கேப்டனுக்காக பணியாற்றுவதற்காக அந்த விருதாச்சலம் தொகுதிக்கு வந்து என் உடன்பெறவ சகோதரர்களாகிய உங்களோடு நான் ஒன்றரை மாதம் இங்கேயே இருந்து பணியாற்றிய நாட்கள் என் கண் முன்னாடி பசும் வருகிறது அதே போல இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இங்கு சந்தோஷத்தோடும் உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கின்ற எங்களுடைய அத்தனை கழக நிர்வாகிகள் தொண்டர்களாகிய உங்கள் அனைவருக்கும் நான் இருகரம் கூப்பி நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் கேப்டன் இல்லாம நம்ம யாருமே கிடையாது கேப்டன் இல்லாம நம்ம யாரும் இல்ல அதனாலதான் மக்களை தேடி மக்கள் தலைவர் கேப்டன் ரத யாத்திரை தமிழ்நாடு முழுவ இந்த மாநாட்டில் நம்ம தலைவர் இல்லாம நம்ம மாநாடு நடத்துவோமா கேப்டனுக்கு ஒரு சேர் போடணும் அப்படின்னு சொன்னாங்க கேப்டனுக்கு என்ன சேர் சிம்மாசனமிட்டு நம்ம தலைவரை நம்முடன் இந்த மாநாட்டில் நாம் பங்கேற்க வைத்திருக்கிறோம் கேப்டன் தான் என்னைக்கும் நாம் அத்தனை பேருடைய தெய்வம் இங்க கேப்டனை தன் உயிர் மூச்சாய் கொண்டுள்ள அத்தனை உடன் பிறப்புகளே உங்களுக்கு நான் சொல்றேன் உங்களுடைய பணி இதற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது அதே மாதிரி இன்னைக்கு தீர்மானங்களை நாம் நிறைவேற்றி இருக்கின்றோம் அந்த தீர்மானங்கள் அத்தனையுமே இன்றைக்கு மக்களுக்கான அந்த தீர்மானங்கள் என்பதை உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்னங்க பிரச்சனை என்ன பிரச்சனை என்னப்பா சத்தம் என்னங்க பிரச்சனை பா மறைக்கிறாங்கன்னு தான் கத்துறாங்க மறைக்காதீங்க தயவு செய்து எங்கள் கழக நிர்வாகிகள் தொண்டர்களை பாக்குறதுல இருந்து நீங்க யாரும் தயவு செஞ்சு மறைக்காதீங்க இங்க நம்ம நாட்டுல பார்த்தோம்னா கேப்டன் பேசிய டயலாக் தான் இன்னைக்கே உலக பிரசித்தி பெற்றது எல்லா இடத்துலயுமே பார்த்தோம்னா கேப்டன் வந்து சொல்லி இருக்கார் என் மக்களை தங்க தட்டில் வைத்து என் மக்களுக்கு இணை யாரு உங்களோட தான் நான் இருப்பேன் கேப்டன் எங்கேயும் கேப்டனை பார்க்கிறேன் உங்கள் ஒவ்வொருவரிலும் நம்ம கேப்டனை நான் பார்க்கிறேன் நம்ம கேப்டன் நம்ம கூட தான் இருக்கிறார் என்பதை உறுதியோடு நீங்க எல்லாரும் நம்பணும் நம்ம கூட தான் தலைவர் இருக்கிறார் என்பதை சொல்றேன் அதே மாதிரி எப்படி ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் அவர் காட்டிய அன்பு பாசம் அதே போல கனிவு பாகுபாடு இல்லாம அத்தனை பேரையுமே சமமாக அவர் போற்றியதுதான் இன்னைக்கு அவரை ஒரு சிறந்த தலைவராக கொண்டு வந்திருக்கிறது ஒரு பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு உன்னதமான தலைவராக வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள் அதற்காக தான் பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்று திட்டத்தையே பெண்களுக்காக கொண்டு வந்தவர் கேப்டன் அவர்கள் அதனால தான் சொல்றேன் நம்ம தலைவருக்கு இணை எந்த தலைவரும் இல்லை நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு எந்த கழகமும் இல்லை நம்ம தலைவர் எங்கும் போல இல்ல நம்மளுடைய கோயமேடு அலுவலகத்தில் நம்ம தலைவர் விதைக்கப்பட்டிருக்கிறார் அவர் புதைக்கப்படவில்லை தலைவர் அவர்கள் விதைக்கப்பட்டிருக்கிறார் அதனால சொல்றேன் இன்றைக்கு நான் வந்து நேத்துல இருந்து சென்னையில இருந்து வரும்பொழுது வரைக்கும் நான் பாக்குற தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு கொடிகள் அமைத்து பேனர்கள் அமைத்து பேட்ச் அமைத்து எங்கு பார்த்தாலும் வழி நடுக்க வரவேற்பு கொடுத்து இன்றைக்கு நீங்கள் அனைவரும் சொந்தமாக வாகனங்களை வைத்து நீங்களே உணவு கொண்டு வந்து இன்னைக்கு இந்த மாநாட்டை சிறப்பிச்சிருக்கீங்கன்னா தமிழ்நாட்டில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு இணை வேறு எந்த கட்சியுமே கிடையாது வேற எந்த கட்சியிலாவது இது நடக்குமா காசு கொடுக்கணும் நூறு கொடுக்கணும் பீரு கொடுக்கணும் சோறு கொடுக்கணும் வண்டி கொடுக்கணும் புடவை கொடுக்கணும் வேட்டி குடி கொடுக்கணும் அத்தனையும் கொடுத்தா கூட எங்கேயுமே கூட்டம் வர்றதில்லை கொடுக்காமல் கேப்டன் என்ற ஒற்றை சொல்லுக்கு அந்த அன்புக்கு வந்தவர்களாகிய உங்களை நான் கூப்பி இந்த நேரத்தில் வணங்குறேன் வருஷம் ஆயிடுச்சு இந்த கட்சி அவ்வளவுதான் அப்படின்னு பேசின அத்தனை பேரும் இன்னைக்கு பாசார் கிராமத்தை பாருங்க ஆல்மோஸ்ட் நைன் தேர்ட்டி கடை என் கண் பார்வை தெரியும் வரை வெறும் தான் தெரிகிறது எல்லா சொந்த காசு செலவு பண்ணி அவங்களே வண்டி வச்சு சாப்பாடு வச்சு இன்னைக்கு வரைக்கும் வருகிறார்கள் என்றால் அதுதான் கேப்டன் தொண்டர்கள் அதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இதற்குமா இணைய வேற எந்த கட்சியாவது காமிக்க முடியுமா ஒரு உதாரணம் ஒரே ஒரு உதாரணம் காமிக்க முடியுமா அதனால சொல்ற பற்றி ஏளனமா பேசுறது தரக்குறவா பேசுறது அது எந்த கொம்பன இருந்தாலும் சரி எங்க நாங்க பேச தேவையில்லை எங்க தொண்டர்கள் போதும் உங்களுக்கு பதிலடி கொடுத்து உங்களை தவிடுபொடி ஆக்குவார்கள் என்று கேப்டன் இந்த கட்சியை ராணுவ கட்டுப்பாடுக்கு இணையா வளர்த்திருக்கார் நியாயமான கட்சி உண்மையான கட்சி நாட்டுக்கும் தேசத்திற்கும் உண்மையாக உழைத்து கொண்டிருக்கிற கட்சி நம்ம கட்சி இந்த கட்சியை பார்த்து யாராவது நான் கடவுள் என்று ஒருத்தர் இருக்கிறார் நிச்சயமாக எங்க தொண்டர்கள் வழியில் உங்களுக்கு பதிலடி கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நம்மளுடைய ஜார்ஜ் புனித சட்டமன்றம் ஆரம்பிக்கப்பட்ட நாள் ஐநா சபையில தலையகம் அமைக்கப்பட்ட நாள் இன்னைக்கு எத்தனையோ வரலாறுகள் இந்த நாள்ல இருக்கிறது சேலத்தில் நடந்த மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஒன் அது அங்க நடந்தது அதே நாளில் இன்னைக்கு மக்கள் உரிமை மீட்பு மாநாடு இன்னைக்கு கடலூர் பாசார் கிராமத்தில் நடக்கும் இந்த மாநாடு அத்தனை மக்களின் உரிமைகளை மீட்டெடுத்து தமிழ்நாட்டில் தன்னிகர் இல்லாத ஒரு கட்சியாக நிச்சயமாக நிலைத்து நிற்கும் என்பதை இந்த நல்ல நாள்ல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் தேர்தல் வந்தால் எவ்வளவு என்ன பேரம் நான் ஒரு விஷயம் சொல்றேன் நான் பேசுவேன் நான் பேசுவேன் பேசுவேன் யார்கிட்ட பேசுவேன் எங்க மாவட்ட செயலாளர்கிட்ட பேசுவேன் எங்க நிர்வாகிகள் கிட்ட பேசுவேன் கடை கோடியில் இருக்கும் எங்கள் தொண்டர்கள் கிட்ட பேசுவேன் நம்ம யாரோட கூட்டணி வைக்கணும்னு நாம யாரோட கூட்டணி வைக்கணும்னு உங்ககிட்ட பேசுவேன் நீங்க யார் விரல் காட்டுறீங்களோ அவங்களோட கூட்டணி என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன் புரிஞ்சுக்கங்க முதல்ல தேமுதிக பேசுதுன்னா இருக்காங்களே எங்க மாவட்ட கழக செயலாளர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் கூட்டணியை பத்தி அவங்க தான் நான் பேசுவேன் வேற யாருகிட்டயும் அவங்க ஒப்புதல் இல்லாம இன்னைக்கு இல்ல இன்னைக்குமே உங்க அண்ணி உங்கள் அம்மாவா இருந்து நான் சொல்றேன் அன்னைக்கு கூட தலைமை கழகத்துல மாவட்ட கழக செயலாளர்கள் அரைவரையும் அழைச்சு அந்தந்த மாவட்டத்திலே கலந்தாலோசனை செய்து உங்கள் மனதிலே இருக்குவதை உங்களுடைய எண்ணம் என்ன என்பதை அந்த மாவட்டத்தின் பிரதிநிதிகளாக அந்த மாவட்டத்தின் தலைமையாக மாவட்ட கழக செயலாளர்களிடம் இந்த முறை நாம் யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று அவர்களிடமே கொடுத்து அவர்கள் எழுதி கொடுத்தது இன்றைக்கு வரைக்கும் என்னை தவிர ஒரு ஆள் கூட தலைமை கழகத்தில் அதை பார்க்கலாம் உங்கள் எண்ணம் என்னவோ அதே மாவட்ட செயலாளர்கள் எண்ணம் அந்த எண்ணம் என்னவோ என்னிடம் அதை ஒப்படைச்சிருக்காங்க நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் இன்னைக்கு தேமுதிக இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது தேமுதிக எங்கு கூட்டணி வைக்கிறதோ அவர்கள்தான் ஆட்சியில் அமர முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியா சொல்றேன் ஜாதி மதம் மொழிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சி மக்களை நேசிக்கின்ற ஒரு கட்சி முன்னாடி இந்து கோவில் இஸ்லாமுடைய கோவில் அதே போல சர்ச் இது எந்த எங்க நடக்கும் தலைவர் சொல்வார் நாம் இவ்வளவு பேர் இருக்கமே நாம் விடுகின்ற மூச்சு காற்றுல ஜாதி இருக்க மதம் இருக்கா நமக்குள்ள ஏதாவது பாகுபாடு இருக்கா என்று தலைவர் அவர்கள் சொல்வார் அதே தான் எண்ணம் நமக்குள்ள எந்த பாகுபாடுமே கிடையாது கிடையாது அனைவருக்கும் சமமாக உணவு அனைவரையும் சமமாக அன்பாக நேசிக்கின்ற அந்த கொள்கைகளை தான் தலைவர் நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்கார் அதுவே நம்மளுடைய இறுதி கொள்கை என்பதையும் உங்ககிட்ட சொல்றேன் என்ன கொள்கை என்ன கொள்கை எல்லாம் கேட்கிறவங்களுக்கு பதில் ஏன் தொண்டர்கள் நீங்க சொல்லுங்க இனிமேல் தேமுதிகவுக்கு வெற்றி ஒன்றுதான் கொள்கை வெற்றி ஒன்றுதான் கொள்கை என்பதை போய் சொல்லுங்க தேமுதிகவை வச்சு நீங்க பயன்படுத்திக்குவீங்க தேமுதிகாவை வச்சு நீங்க ஜெயிச்சுக்குவீங்க ஆனா தேமுதிகவுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க என்ன நியாயம் இது இன்னைக்கு காலத்துல தேமுதிக வெற்றி வீரர்களை தவிர இன்னைக்கு யாராவது உங்க கட்சியில உழைக்கிறாங்களா நமக்கு சொல்லி கொடுத்தது போல அந்த கூட்டணி தர்மத்தை மதித்து கள வீரர்களாக இளைஞர்களாக மக்களுக்காக தலைமை எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட்டு எதையும் எதிர்பாராமல் எந்த ஆசாபாசங்களுக்கும் அடிப்பணியாமல் அந்த நேர்மையோடு உண்மையோடு உழைக்கின்ற ஒரே கள வீரர்கள் திராவிட கழகத்தை சேர்ந்த எங்களுடைய வீரர்கள் யாராவது மறுக்க முடியுமா முடியுமா சொல்லுங்க காசு கொடுத்தாதான் உங்க ஆளுங்கெல்லாம் களத்துக்கு வருவாங்க காசு இல்ல கேப்டனும் அண்ணியாரும் ஒரு முடிவு எடுத்து அறிவிச்சா போதும் கள வீரர்களாக அந்த களத்தில் இறங்கி பணியாற்றுகின்ற வெற்றி வீரர்களாக இன்னைக்கு தேமுதிக தொண்டர்கள் தான் இருக்காங்க அதனால சொல்ற இது வெற்றி பெற்ற கூட்டணி அமைத்த கட்சிகளுக்கு தெரியும் உண்மையிலே நாங்கள்லாம் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கோம்னா அதற்கு காரணம் தேமுதிக என்று அத்தனை பேர் வந்து சொல்றாங்க இங்க மேடையில வீட்டு இருக்காங்களே எங்க மாவட்ட செயலாளர்கள் இவங்க எல்லாம் யாரு மாவட்ட செயலாளர்களா ஒரு அமைச்சருக்கு இருக்க வேண்டிய தகுதி படைத்த ஒரு மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாரும் எம்எல்ஏவாக இருந்தவர்கள் இன்னைக்கும் அந்த பதவி கொடுத்தால் மிக திறமையாக யாருமே இதுவரைக்கும் செயல் ஆற்ற முடியாத அளவு ஒரு சிறந்த உதாரணங்களாக நிச்சயமாக நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் இருப்பாங்க அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு ஐயராது பாடுபட்ட சிவக்குழுந்து அவர்களுக்கும் உமாநாத் அவர்களுக்கும் அவை தலைவர் கொள்கை செயலாளர் இந்த கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய தம்பி எல் கே சுதீஷ் அவர்களுக்கும் ஒரு வேலையை கொடுத்தால் தன்னுடைய தலையாய கடமையாக ஏற்றுக்கொண்டு பதினைந்து நாள் இல்லை இருபது நாள் ஆனாலும் களத்தில் இறங்கி அந்த வேலையை மிக சிறப்பாக செய்து முடிக்கின்ற முழு திறன் படைத்த என் தம்பிக்கு இந்த மாநாட்டின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்ள பெருமைப்படுகிறேன் அக்காவா இல்ல பொதுச் செயலாளர் அதேதான் தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ மாநாடுகள் நடத்தி இருக்கோம் நாம மதுரையில நடத்தி இருக்கிறோம் சென்னையில நடத்தி இருக்கிறோம் திருச்சியில நடத்தி இருக்கிறோம் செங்கல்பட்டுல காஞ்சிபுரத்துல விழுப்புரத்துல அத்தனை மாவட்ட கழக செயலாளர்களும் ஒரு மாநாடு எப்படி இருக்கணும் என்பதற்கு இலக்கணமாக அந்த மாநாடுகளை வெற்றி மாநாடுகளாக மாற்றிய சரித்திரத்தை உரியவர்கள் தான் எங்கள் மாவட்ட கழக செயலாளர் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த அத்தனை மாநாடுகளிலும் இன்னைக்கு தேமுதிக மாநாடுக்கு இணை இல்லாத மாநாடுகளாக யாரும் ஒப்பிட முடியாத மாநாடுகளாக தான் தமிழ்நாட்டில் இத்தனை நாள் எல்லா கட்சியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல இந்தியா இல்ல உலகமே கடலூர் பாசார் கிராமத்து தான் இன்னைக்கு அத்தனை பேருடைய கவனம் இருக்கிறது என்றால் என் வார்த்தை மிக இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன் ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் என்பதற்கு அடையாளமாக வாழ்ந்தவர் நமது தலைவர் அவர்கள் தர்மத்தின் பக்கமும் மனித நேயத்தின் பக்கமும் தைரியத்தின் பக்கமும் எதற்கும் அஞ்சாத துணிந்த நெஞ்சை கொண்ட வீரராக நம்ம கேப்டன் வாழ்ந்திருக்கிறார் அதனால சொல்ற தலைவர் எங்கும் போல நம்ம தலைவர் இன்னும் நூறு இல்ல ஆயிரம் வருஷம் இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை ஒரு தெய்வமாக நிச்சயம் நம்முடன் இருந்து வழி நடத்துவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அதனால குரு பூஜை என்ன இன்னும் என்னென்ன பூஜையோ நாங்க செய்வோம் அதை பத்தி கேக்க இங்க யாருக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை உறுதியாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இன்னைக்கு தினந்தோறும் நம்மளுடைய ஆபீஸ்ல குணமளிக்கிறோம் ஏ தலைவருடைய விருப்பம் தன்னை தேடி வந்தவர்கள் யாரும் பசியோடு செல்ல கூடாது என்பதை நமக்கு சொல்லி கொடுத்தவர் இங்கதான் வடலூர் இருக்கிறது வள்ளலாராக வாழும் வல்லரால வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள் அதனால பசித்தவர்கள் நம்ம தேடி வந்தவங்களுக்கு உணவு அளிக்கிறோம் நம்மால் முடிஞ்ச உதவிகளை செய்ய வேண்டும் என்று சொன்னவர் நமது தலைவர் அவர்கள் அதனால கேப்டனுக்கு இணை கேப்டன் மட்டுமே என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்றேன் ஒரு தலைவர் என்பவர் அடுத்த தேர்தலை நோக்கி இருப்பவர் அல்ல அடுத்த தலைமுறையை சிறந்த வழியில் யார் ஒருவர் வழி நடத்துகிறாரோ அவரே சிறந்த தலைவர் அது போல ஒரு உதாரணமாக ஒரு சிறந்த தலைவராக வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள் இன்னைக்கு என்னென்னலாம் நாட்டில் பிரச்சனை என்பதை தீர்மானத்தில் நம்ம சொல்லிட்டோம் அது கத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும் ஏன்னா உங்களுக்கு தெரியும் உங்க அண்ணி ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் கூட பேசுவேன் ஆனால் காலம் கருதி நீங்க எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போகணுன்றதுனால சொல்றேன் உங்க எல்லாருடைய பதில் நீங்க எல்லாரும் இங்கே எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு விஷயம் மேடையில் இருக்க எங்க மாவட்ட செயலாளர் நிர்வாகிகள் எங்கள் தொண்டர்களை விட பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப ரொம்ப ஈகராக அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க ஜனவரி ஒன்பது யாருடன் கூட்டணி என்பதை நான் வந்து உள்ளம் தேடி இல்லம் நாடியில தமிழ்நாடு முழுக்க சொல்லி கொண்டு வந்தேன் அந்த ஜனவரி ஒன்பதும் அதுக்குதான் நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கங்க நீங்க மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டம் தலைமை கழகத்திலே நடத்தினோம் அவர்கள் அத்தனை பேரும் தங்கள் கருத்துக்களை ஒளிவு மறைவு இல்லாமல் நாம் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை அவர்களுடைய கருத்தோட உங்களுடைய ஆலோசனையாக வழங்கி இருக்கிறார்கள் அந்த கருத்து அது எல்லாமே நான் பார்த்துட்டேன் யாரெல்லாம் என்னெல்லாம் எழுதியிருக்கீங்க என்பதை நான் மட்டுமே தனியாக அமர்ந்து பார்த்தேன் பிரபாகர் கூட சொன்னார் பார்த்தீங்களா யாரோட கூட்டணி அமைக்க போறோம்னு உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மகனாக இருக்கிறதுனால மட்டும் அவரிடம் கட்சியின் ரகசியங்களை என்னைக்குமே சொல்லாமல் ஒரு நேர்மையான ஒரு பொதுச் செயலாளர் தான் நான் இருப்பேன் அதோட அதுல கருத்து என்ன தெரியுமா யாரோட கூட்டணி நாம் வைக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்து விட்டாச்சு ஆனால் அதை இந்த மாநாட்டில் அறிவிக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி அது புரிஞ்சுக்கணும் நான் ஏ அதை புரிஞ்சுக்கணும் நம்ம மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க கருத்து என்று ஒரு காலம் நம்ம கொடுத்திருந்தோம் அந்த காலத்தில் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் சொன்னதை உங்களிடம் சொல்கிறேன் இன்று வரை தமிழகத்தில் எந்த கட்சியும் கூட்டணியை அறிவிக்கவில்லை இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த கட்சியுமே கூட்டணி அறிவிக்கலை தான் எங்க கூட்டணின்னு சொல்லல அப்படி இருக்கும் பொழுது நாமும் சிறிது ஆலோசித்து தெளிவாக சிந்தித்து நல்ல தீர்ப்பை தான் எடுக்க வேண்டும் என்பதை நம்ம மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லி இருக்காங்க தை பிறந்தால் வழி பிறக்கும் கண்டிப்பா இப்ப நீங்க சொல்லுங்க எனக்கு நான் யாரை பத்தியும் பயப்பட மாட்டேன் உங்களுக்கு தெரியும் நான் கேட்கறது இல்ல எங்க மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் என் கடை கோடியில் இருக்கின்ற என் தொண்டர்களே உங்களை பார்த்து நான் கேட்கிறேன் இந்த மாநாடு மேடையில் நம்ம அறிவிக்கணுமா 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 ஏ கேக்குறேன்னா நம்ம இவ்வளோ நாள் சத்திரியனாக வாழ்ந்துட்டோம் இனிமேல் சாணக்கேத்தனமாக நாமளும் வாழணும் இன்னைக்கு ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியுமே யாரெல்லாம் கூட்டணி என்று அறிவிக்காத போது அந்த கூட்டணியில் யார் யார் அங்கம் வகித்து இருக்கிறார்கள் என்று சொல்லாத போது மத்திய மாநில ஆட்சியில் இருப்பவர்கள் சொல்லாத போது நாம மட்டும் எதற்காக முந்திரி கொண்ட மாதிரி அவசரப்படணும் யோசிச்சு அடிப்போம் ஆனா தேமுதிக சாதாரண கட்சியில மீண்டும் சொல்கிறேன் நமக்கென்று ஒரு கௌரவம் உண்டு நமக்கென்று ஒரு மரியாதை உண்டு நமக்கென்று ஒரு கண்ணியம் உண்டு அதை எல்லாம் யார் மதிக்கிறார்களோ அவர்களோட தான் என் தொண்டர்களை யார் மதிக்கிறார்களோ அவங்க கூட தான் கூட்டணி ஏன்னா தலைவர் சொல்வார் நான் தலைகுனிவனே ஒழிய என் தொண்டரை தலைகுனிய வைக்க மாட்டேன் என்று அதே தான் உங்கள் அண்ணியாரும் நான் சொல்கிறேன் எத்தனை ஏச்சுக்கள் பேச்சுக்கள் பழி பாவம் பேரம் பேசுகிறாங்க போட்டிவாங்க என்ன வேணா சொல்லுங்கடா நீங்கள் ஏன் தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்களோ அது மட்டுமே என்னுடைய வேத வாக்கு என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் எனவே நாமும் தெளிவாக சிந்துச்சு டைம் எடுத்து இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டோம் தெளிவா சிந்துச்சு ஒரு மகத்தான கூட்டணியை உங்கள் ஒப்புதலுடன் தான் உங்கள் ஒப்புதலுடன் எங்க மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் அத்தனை பேர் ஒப்புதலுடன் தான் நாம் அறிவிப்போம் ஆனா நாம் யாருடன் கூட்டணி வைக்கிறோமோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க அவங்க தான் நிச்சயம் நம்மளுடைய கூட்டணியில இருப்பவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க அது மட்டும் புரிஞ்சுக்க அதனால கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அதனால நல்ல வழி நம்ம கேப்டன் நமக்கு காமிப்பார் அதனால உங்க எல்லாருக்குமே அன்னி என்ன சொல்ல போறாங்க என்று ஆவலோடு வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உரை திருப்தியா இருக்கா ஓகேவா பொறுமையாக முடிவெடுக்கலாமா தைப்பிறந்தால் வழி பொறுக்குமா ஏ வெற்றி ஒன்று தான் நம் இலக்கு அவசரப்படுற கட்சி நம்ம கிடையாது இனிமே வெற்றி தான் இனிமே நம்ம கொள்கை வெற்றி ஒன்றே உறுதி ஆனா யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை கேப்டன் எனக்கும் மாவட்ட செயலாளர் எனக்கு காமிச்சிட்டாங்க ஆனால் நிச்சயமாக கொஞ்சம் காலம் பொறுத்து இருந்து நமக்கு உரிய இடங்களும் நமக்குரிய தொகுதிகளையும் உரிய முறையிலே பெற்று என் கடை கோடி தொண்டனும் தலை நிமிர்ந்து நடக்க கூடிய அளவு நீங்கள் அனைவரும் பத்திரமா வீடு போய் சேரணும் சொல்ற மாதிரி சொல்றேன் பத்திரமா வீடு போய் சேரணும் நான் தூங்க மாட்டேன் நிச்சயமா இது உண்மை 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 ஒவ்வொருத்தரும் எனவே நல்லபடியாக பத்ரமா போய் சேருக மீண்டும் நாம் சந்திப்போம் என்று சொல்லி தலைவர் எப்பொழுதும் சொல்வது போல் இயன்றதை செய்வோம் இல்லாதவர்கே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா நமது முரசு எட்டத்திற்கும் வெற்றி முரசு என்று கொல்லி உங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி உங்களை அனைவரிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் வணக்கம்